டாக்டர் வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை நமது காவல்காரன் சேனலுக்கு வருகை தந்தமைக்கு எங்களுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர், நேரடியா கேள்விக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் டாக்டர்.
சரி, ஓகே, சொல்லுங்க, என்ன கேள்வி?
டாக்டர், ஒரு வாரமா சமீப காலமா ரெண்டு மூணு நாளா எங்க பார்த்தாலும் உங்களுடைய பெயர் நிறைய யூடியூப் சேனல்கள்ல பேசப்படுது, நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆஹ் இந்த பாரிசாலன் இது போன்ற தமிழ் விசுவாசிகள் அப்படின்னு சொல்லலாமா இல்ல எப்படின்னு சொல்லி தெரியல, அவங்க வந்து நிறைய சேனல்கள்ல பேசுறப்போ நீங்க பயன்படுத்திய அந்த வார்த்தை தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதை உட்காந்து உட்காந்து நிறைய சேனல்கள்ல டிபேட் பண்ணிட்டே இருந்தாங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. சோ அதை பத்தின உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் டாக்டர்.
ஆமா, நானு தமிழ் தீவிரவாதி அப்படின்னு தான் சொன்னேன். யார சொன்னேன்னா மன்னர் மன்னனை சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க, ஆஹ் இதை பாருங்க. சரி, இவ்வளவு போரும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
இது என்ன தெரியுமா? இதுதான் மன்னர் மன்னன். இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, இதுக்கு முன்ன விஜயநகர பேரரசு தான் ஜாதிய பாகுபாடுகளை கொண்டு வந்தாங்க அப்படின்றாரு. இப்போ தெலுங்கின் முதல் கல்வெட்டான கலமல்லா கல்வெட்டேமோ, அந்த கல்வெட்டு ஆக்சுவலா என்ன சொல்லுதுன்னா, ஒரு வெளியில இருந்து ஒரு அரசன் படையெடுத்து வர்றான். அப்போ ஊருக்குள்ள இருக்கிற மக்களும் ஊருக்கு வெளியே இருக்கிற மக்களும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திரண்டு இங்க நின்னாங்க அப்படின்னு ஒரு கோயில்ல வைக்கிறாங்க. இதான் அந்த கோயில்ல அந்த கல்வெட்டு சொல்லுது. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அப்பவே தெலுங்கர்கள் தீ பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு. ஆமா, தெலுங்கர்கள் பிரிச்சுதான் வச்சிருந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. அது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால. சரியா? தெலுங்குன்னா யார்? இங்க வானத்துல இருந்தா குதிச்சான், தமிழன் தானே தெலுங்கு பேச ஆரம்பிச்சான். அப்ப நம்ம வந்து தமிழன்னு நம்ம சொல்றது அது நம்மளையும் சேர்த்துதான் சொல்றோம் இருக்கு. ஆனா இது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா ஏற்கனவே நம்ம ஒரு இது சொன்னோமா இல்லையா? என்னது, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சங்க காலத்திலேயேமோ நீ வேற குலம் நான் வேற குலம், நீ இழுந்த குலம். அரசவை நக்கீரர் வந்து ஒரு அரசவை புலவர், பாண்டிய மன்னனுடைய அரசவையில இருக்கிற ஒரு புலவர். அதுவும் என்னது, அரசரையேம மன்னா நீ பரிசு கொடுக்காதே, அது தப்பான பாடல் அப்படின்னு அரசரையே மிரட்டுற புலவர். அப்படிப்பட்ட ஒரு புலவரையும், அவ்வளவு செல்வாக்கான ஒரு புலவரையேமோ அந்த தருமிக்கு எழுதி கொடுத்த இன்னொரு புலவர், அதை வந்து சிவபெருமான் வேடத்துல வந்தாங்க, பட் நம்ம சிவபெருமான நம்ம நினைக்க வேண்டாம். அந்த எழுதி கொடுத்த புலவர் என்ன கேட்கிறாரு, நீ சங்க இருக்கிற குலத்துக்காரன், நீயா என் பாட்டுல குறைய கண்டுபிடிக்கிற அப்படிங்கிறார். அவரு நக்கீரன் அரசவை புலவர், பாண்டியனுடைய அரசவை புலவர்னா சங்க சங்க தமிழ் வளர்த்த பாண்டியர்கள், அந்த அரசவையில இருக்கிற ஒரு புலவர் ஒரு பாட்டுல குற்றம் இருக்குன்னு சொன்னா அப்படியான அவன் கேட்கல, நீ யார் அதை சொல்றதுக்கு, இல்ல நீ பெரிய புத்திசாலி அதுல குற்றம் கண்டுபிடிக்கன்னு கேட்கல.
நீ யாரு? நீ வெறும் சங்க இருக்கிறவன், நீ சங்க இருந்து பொழைக்கிற கூலி வேலை செய்யறவன். இத்தனைக்கு அவர் சங்க இருக்கல, அவர் அந்த குலத்தை சேர்ந்தவர். பட் அவர் இப்ப இன்னைக்கு அரசவை புலவரா இருக்கார். நீ ஆனா எவ்வளவு உயரத்துக்கு போனா என்ன, நீ சங்க இருக்கிற குலத்தை சேர்ந்தவன் தானே, நீ எப்படி என்னைய வந்து பண்ணலாம் அப்படின்னு குல உயர்த்தி தாழ்ச்சியத்தான் பேசுறான். இவர் ஏதோ உயர்ந்தவர் மாதிரியும் சங்க இருக்கிற குலம் தாழ்வான குலம்ங்கிற மாதிரியும் பேசுறாரு தானே. இது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கன் சொன்னது தப்பா? ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நக்கீரன் அவையில நக்கீரனையே ஒருத்தன் வந்து இப்படி குல பேரை சொல்லி இழிவா பேசணும்னு நினைச்சது தப்பா? அப்போ ஏற்கனவே தமிழ் சமூகத்துல இருக்கு. ஆனா அந்த தமிழ் சமூகத்துல இருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு தமிழர்களா, தெலுங்கர்களா, கன்னடர்களா, மலையாளிகளா ஆகியிருக்கோம், திராவிடர்கள்னு நம்ம பொதுவா சொல்லிக்கிறோம். இதுல நம்ம எல்லோருமே அப்படிப்பட்டவங்க தானே. இவர் என்னத்துக்கு தெலுங்கன் தான் சொல்லியிருக்கான்னு நம்மள சொன்னாரு. அதே மாதிரி அந்த வீடியோ உங்களுக்கு தனியா அனுப்பிச்சு வைக்கிறேன், இப்ப சரியா ஆடியோ கிடை கிடைக்கலன்னு சொன்னீங்க. அவர் முகத்தை பாருங்க, ஒரு வரலாறு பேசுற வரலாற்று ஆசிரியர் மாதிரி தானே பேசுறாரு. விரோதத்தோட வன்மத்தோட இந்த தெலுங்கனுங்கள் இப்படி பண்ணிட்டாங்க.
ம்.
இத எங்கெல்லாம் பேசுறாரு? யூடியூபுகள்லயும் பேச, நான் இப்ப ஒரு நாலு வருஷமா தான் இந்த ஆளை கவனிக்கிறேன். எவ்வளவு காலமா இதை பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியாது. யூடியூப்லயும் பேசுறாரு, கல்லூரியில மாணவர்கள் கிட்ட போய் பேசுறாரு. கல்லூரியில மாணவர்கள் கிட்ட என்ன சொல்றாரு? நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசிட்டோம், விளக்கமெல்லாம் முன்னவே நம்ம கொடுத்துட்டோம். தேவதாசி முறையையும் இவங்க தான் கொண்டு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி இல்லை அப்படின்ட்டு. சோழர்கள் காலத்துல ரொம்ப தேவரடியார்கள் நல்லா இருந்தாங்க அப்படின்னு. அட தற்குறியே, சோழர்களே தெலுங்கர்கள் தானப்பா, நாங்க தான்ப்பா சோழர்கள், நாங்க தான் சோழர்கள், பெருமை மிகும் சோழர்கள் நாங்கள், நாங்க சோழக்குடிகள், வடுகர்களாகிய நாங்கள் தான் சோழக்குடிகள், நாங்க தான் ராஜராஜ சோழன் வகையரா எல்லாமே. அதுக்கு ஆதாரமும் நம்ம நிறைய எடுத்து சொல்லிட்டோம். இவங்க என்னமோ புரியாத மாதிரி இன்னும் தூங்கிட்டே இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு நாங்க கருத்து சொல்றோமா, நீங்க என்ன நாங்க சொல்றதுக்கு கருத்துல பதிலே சொல்லலன்னு பதிலத்தான் சொல்லி சொல்லிட்டோமே, உங்க காதுக்கு மட்டும் ஏன் கேட்கல? சோ சோழர்களும் நம்ம தான், நம்மளும் தேவரடியார்களை மிக நன்றாக வைத்திருந்தோம். தே சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் முகலாயர்கள் வர்றாங்க. முகலாயர்கள் வரும்போது கோயில்ல சாமியே கிடையாது. கோயில்ல சாமி சிலைகளை எல்லாம் உடைச்சிட்டாங்க. அதற்கு முன்னால கொஞ்சம் சாமி சிலைகள் பாதுகாக்கப்பட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. சில கோவில்கள்ல விக்கிரகங்களையேமும் அங்க உள்ளவங்க மக்கள், பொதுமக்களும் சரி, அங்க இருக்கிற அந்த பிராமணர்களும் சேர்ந்து அதை கொண்டு போய் பத்திரப்படுத்திட்டாங்க. உற்சவ முத்திரைகளும் பத்திரப்படுத்திட்டாங்க. ஆனா இவங்க வந்தவங்க அதற்கப்புறம் கோயில்கள்ல இருக்கிற சிலைகளை எல்லாம் உடைச்சாங்க முகலாயர்கள். ஆஹ் கோயில்ல இருக்கிற நகைகள், பாத்திரம், பண்டம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாங்க. கோயில்களை இப்ப குதிரைகளையும் யானைகளையும் கட்டும் கை இதா இந்த குதிரை லாயங்களாக பயன்படுத்தினார்கள். மக்கள்கிட்ட இருக்கிற எல்லா தங்கத்தையும் எல்லா சொத்துக்களையும் எல்லாத்தையும் திருடுனாங்க, கொள்ளையடிச்சாங்க. இவங்க தங்கம் மட்டுமே நூத்தி முப்பது யானைகள் மேல கொண்டு போகப்பட்டது டெல்லிக்கு அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. யாரு? Ibn Battuta, I B N Ibn Battuta, B A T A T N. அந்த மொகலாய மன்னர்களுடைய ஒரு வரலாறு வரலாறு எழுதுற ஒரு ஆசிரியர் அவங்கள பத்தி எழுதும் போது எழுதுறாரு, நூற்றி முப்பது யானைகள்ல இங்க இருந்து மதுரை இந்த தென் தமிழகத்துல தென் தமிழகம்ல தென்னிந்தியாவுல இருந்து அங்க தங்கம் கொண்டு வரப்பட்டதுன்னு அவர் எழுதுறாரு. இங்க இருந்து எல்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க. இப்ப கோயில்ல சாமியும் இல்லை, கோயில்ல பூஜை வழிபாடு இல்லை, கோயிலு குதிரை லாயம் ஆயிருச்சு. அப்ப கோயிலுக்குள்ள இருந்த தேவரடியார்கள் பெண்கள் என்ன ஆயிருப்பாங்க? என்ன இருப்பாங்க?
உங்களுக்கு வேலை சொல்றது தெரியாது.
ரைட்டு. அதே மாதிரி இருங்க இருங்க, பொதுமக்கள் எல்லாரையிட்ட இருந்த நிலங்களையும் பறிச்சுட்டாங்க. யாருக்கும் அது குடியானவர்களா இருக்கட்டும் வணிகர்களாக இருக்கட்டும் யாருக்கும் எதுவுமே கிடையாது. எல்லார்கிட்ட எல்லாம் பறிச்சுட்டு எல்லோரையும் கொத்தடிமைகளா விவசாயம் பண்ண வச்சாங்க. அவர்கள் உற்பத்தி செய்யற தானியத்தையும் அப்படியே எடுத்து இது பண்ணி யானைகள்ல ஏத்து டெல்லிக்கு கொண்டு போனாங்க. இப்படி இவங்களுக்கு சோறு வைத்து க கால் வைத்து கஞ்சிம்பாங்களே அதை மட்டும் கொடுத்துட்டு பாக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்க. மக்கள்ல எல்லா பெண்களையும் கற்பழித்தார்கள் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வம் பல வகைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. கோ அதுக்கு கோயில் ஒழுகுன்னு அந்த காலத்துல எழுதி வச்ச புக் இருக்கு. இந்த மன்னர் மன்னன் சொன்னாப்புல இவர் இப்படி எழுதுனாங்கன்னு மன்னர் மன்னனே பாதி கதையும் பாதி பொய்யும் பாதி வரலாறும் கலந்து பேசுறாரு. இவர் கோட் பண்ற இப்ப கொஞ்ச நாளைக்கு முந்தின ஒரு வரலாற்று ஆசிரியர் மட்டும் அவரும் நூத்தி முப்பது அவர் மட்டும் முழுக்கவா உண்மையை சொல்ல போறாரு. அவரும் இதே மாதிரிதான் எழுதியிருப்பாரு. குறைந்தது ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்ட எதையாவது இவங்க ஆதாரமா சொன்னா நம்ம இதை ஏத்துக்கலாம். சரி, இப்போ இப்படி இருக்குது. மன்னர் மக்கள் எல்லோருமே கொத்தடிமைகள் ஆயிட்டாங்க. கோயில்ல சாமி இல்லை, மாடுகள் எல்லோமே தெருவிலேயே வெட்டி கொல்லப்பட்டதுங்கிறாங்க. பசுக்களை கொன்று தெருவெல்லாம் ரத்தமா ஆறு ஓடு ஆறா ஓடுது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆய ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதுன இதுலயே நம்ம பாக்குறோம். சரி, ஆடு மாடுகள் இல்ல, மக்களுக்கு யாருக்குமே நிலங்கள் இல்ல, கோயில்கள் இல்ல, சாமி இல்ல, எந்த செல்வமும் இல்ல. அப்போ இந்த தேவரடியார் பெண்கள் எப்படி பொழைச்சிருப்பாங்க? எப்படி பொழைச்சிருப்பாங்க? இவங்க கிட்ட உண்ண உணவு கூட கிடையாது, எல்லாமே எடுத்திருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட நிறைய தங்கங்கள் அரசர்களே கொடுத்திருக்காங்க, நிலங்கள் மானியமா கொடுத்திருக்காங்க. இப்ப எதுவுமே அவங்களுக்கு சொந்தமே. இவங்க எப்படி பொழைச்சிருப்பாங்கப்பா? அவங்க மற்றவங்க கடின உடல் உழைப்பு செஞ்சு விவசாய வேலை செஞ்சு அவனுக்கு கொத்தடிமையா இருந்திருப்பாங்க. இந்த பெண்களுக்கு தெரிஞ்சது ஆடலும் பாடலும் தான். பொதுமக்களையே எல்லா பெண்களையும் கற்பழித்த இந்த முகலாயர்கள் இந்த பெண்களை மட்டுமா விட்டு வச்சிருப்பாங்க? அப்ப இந்த பெண்களை வந்து நம்ம பொதுவா என்ன நினைக்கணும், இவங்க வந்து அந்த முகலாயர் மன்னர்கள் இல்லாட்டி படை வீரர்களுக்கு இவர்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற இந்த ஆடல் பாடல் மகளிரா தான் இருந்திருப்பாங்க.
இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பாங்க. எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க? ஐம்பது வருஷம். அவங்களுடைய ஆட்சி ஐம்பது வருஷம் நடக்குது. அப்போ முதல்ல இருந்தவங்க எல்லாம் கூட இறந்தே போயிருப்பாங்க. முதல்ல அவங்க கைப்பற்றினவங்க எல்லாம். அதுக்கப்புறம் அது இல்லாமலே அழிஞ்சே போயிருக்கும். அப்போ அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு வருது. அதுக்கப்புறம் வந்து போ போர் ரொம்ப காலம் நடந்து இவங்களை விரட்டி அடிக்கிறாங்க. அது பல வருஷம் போர்கள் நடக்குது. அதுக்கும் பல வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த கோயில்களை எல்லாம் திருப்ப புனரமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க கோயிலுக்கு பணியாளர்கள் எல்லாரையும் நியமிச்சு செய்யறாங்க. சோ நடுவுல கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது வருஷத்துக்கு அங்க யாருமே கிடையாது, கோயில்ல யாருமே கிடையாது. அதுக்கப்புறமா புதுசா இவங்க எடுக்கிறவங்க வெறுமனே ஆடல் பாடல் தெரிந்த மகளிர். அவங்க எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருந்திருந்தாலுமே வந்து இதுல ஐயோ விஜயநகர பேரரசு தான் அப்படி பண்ணிருச்சுன்னு இவங்க என்ன இப்படி சொல்றாங்க. நான் ஒண்ணு கேக்குறேன், விஜயநகர பேரரசு வந்து இப்ப அறுநூறு எழுநூறு வருஷம் வந்ததுன்னா இந்த மன்னர் மன்னங்கிற அந்த அறவேக்காட்டு வரலாற்று ஆசிரியருக்கு கேட்கிறேன், சிலப்பதிகார காலத்துல உங்களுக்கு தெரியுமில்ல, கண்ணகி கோவலன்லாம் இருந்தாங்கல்ல, அதுல மாதவின்னு ஒரு கேரக்டர் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க?
ஆமா ஆமா மேம்,
அவங்க என்ன பண்ணாங்க? மாதவி யாருப்பா சொல்லுங்க, மாதவி யாரு?
நீங்களே சொல்லுங்க.
சரி, மாதவி யாருன்னா கோவலன் வந்து அவனோட நெருக்கமாயிருந்த ஒரு பெண்மணி.
ஆமா,
அவர்கள் வந்து அந்த காலத்துல வந்து ஒரு மாதிரி கணிகையர்னு ஒரு மாதிரி தப்பா, அதாவது தனின்னா இவர்கள் திருமணம் செய்யாமலேயே ஆண்களோட சேர்ந்து வாழ்ந்து அவர்கள் பொருள் கொண்டு வந்து கொடுக்கிற வரைக்கும் அவர்களோட வாழ்ந்து, என்னைக்கு பொருள் கொடுக்கறத நிறுத்தினாங்களோ அன்னைக்கு அவங்கள விரட்டி விட்டுருவாங்க, அடுத்த ஆண்களை பார்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பெண். இப்ப இந்த மாதிரி வாழ்க்கை முறை சிலப்பதிகார காலத்துல இருந்திருக்குல்ல. அப்புறம் என்னமோ தேவதாசிகளா வந்து விஜயநகர காலத்துல வந்தவங்களை பத்தி இவ்வளோ கவலைப்படுறாரு. சரி, அதை விடுங்க. இன்னைக்கும் தமிழகத்துல எத்தனையோ பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வேற வழி இல்லாம பாலியல் தொழில் வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எப்பவோ நடந்த தேவதாசிகளை பத்தி கவலைப்படுறவரு இன்னைக்கு இருக்கிற இந்த பாலியல் தொழிலாளர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்குன்னு ஏதாவது உருப்படியா செய்யலாம்ல. ஒண்ணு வேண்டாம், இவர் யூடியூப்ல இப்படி எல்லாரையும் தெலுங்கனை திட்டி திட்டி சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அந்த பாலியல் தொழில் செய்யற அந்த அப்பாவி பெண்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து உதவ சொல்லுங்க, அவங்க வாழ்க்கை மேம்பாட்டுக்கு ஏதாவது பண்ண சொல்லுங்க. அதை விட்டுட்டு தெலுங்கனை திட்டிக்கிட்டே இருந்தா அன்னைக்கு அவன் எப்படி வாழ்ந்தான்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே அவன் வாழ்ந்திருந்தாலும் அதுக்கு முன்னால இருந்த தமிழனும் அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்கிறதுக்கு நிறைய ஆதாரம் நம்ம சொல்லிட்டோம். இந்த வேற எதுக்கு இதுல உட்கார்ந்து இப்படி இது ரொம்ப பேசணும்?
கண்டிப்பா.
நமக்கு உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதைத்தான் நம்ம தமிழ் தீவிரவாதம். சோ இந்த நிலப்பகுதியில வாழ்ந்த மக்கள், அது தமிழ் பேசினாலும் சரி தெலுங்கு பேசினாலும் மக்கள் சரி, இந்த மக்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் இருந்திருக்கு. அதுல நல்லதும் இருந்திருக்கு, தவறானதும் இருந்திருக்கு. அப்போ பொதுவா பேசணும்னா இப்படி எல்லாம் இருந்ததுன்னு பேசணுமே தவிர இதை தெலுங்கு பேசினவன் தான் செஞ்சான், இதை விஜயநகர பேரரசு வந்துதான் செய்ததுன்னு சொல்றது இதைத்தான் தீவிரவாதம், தமிழ் தீவிரவாதம். அதாவது ஒரு இனத்து மக்களுக்கு எதிராக இன்னும் அதுவும் யார் ஒரு இன மக்கள்னா நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டுல தெலுங்கு பேசுற மக்கள் ரொம்ப சிறுபான்மையினர். இந்த மொழி சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிராக பெரும்பான்மையாக இருக்கிற தமிழ் மக்களினுடைய கோபத்தை, வெறுப்ப, ஆத்திரத்தை இவங்க வந்து ஏற்படுத்துறாங்க, பொய் சொல்லி ஏற்படுத்துறாங்க. இதைத்தான் கீபல்ஸ் இல்லாட்டி கோயபல்ஸ் பிரச்சாரம் நம்ம சொல்லுவோம். இதே வேலையத்தான் ஜெர்மனியில கோயபல்ஸ்ன்னு சொல்றவன் மிகப்பெரிய ஒரு பிரச்சார, இந்த பொய் பிரச்சார படையை வச்சுக்கிட்டு யூதர்கள் மேல இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அவங்க மேல கோபத்தையும் வெறுப்பையும் ஜெர்மானியர்கள் மனசுல விதைச்சாங்க. இதே வேலைய மன்னர் மன்னன் செய்யறார். இது சரியா தப்பா? நான் நம்ம இந்த இதை கேட்கிறவங்களுடைய பொது இதுக்கே விட்டுடுறேன். இன்னும் சொல்லப்போனா இப்ப மன்னர் மன்னன் மாதிரி ஆள்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். நம்ம நம்ம வந்து ஒண்ணுமே நம்ம விவரம் இல்லாம இருக்கிறதும் இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னே தெரியாம இருந்ததுனாலையும், அடுத்தது நம்ம வந்து அப்பாவிகளா, தெலுங்கு பேசும் மக்கள் அப்பாவிகளா கோழைகளா இருந்ததுனால இத்தனை நாளும் இவங்களுடைய கதை நடந்துட்டு இருந்தது. இல்லைன்னா காமாட்சி நாயுடு மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவர்கிட்ட ஏதாவது பேசி அவர் வாயில இருந்து எதையாவது பிடுங்கி அதை ட்விஸ்ட் பண்ணி அதை வச்சு ஒரு காமெடி ஷோ பண்ணி தெலுங்கர்களை எல்லாம் ரொம்ப மோசமா சித்தரிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம ஆதாரப்பூர்வமா நம்ம சொல்ல ஆரம்பிச்ச உடனே ஆஹா பதினஞ்சு வருஷமா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பொய் கதையை பேசி ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்கோம். இவங்க வந்து இந்த தமிழர்கள் மண்டையை கழுவிடுவாங்க போல் இருக்கு, நம்ம போட்டு வச்சிருக்கிற இந்த அழுக்கையெல்லாம் கழுவிடுவாங்க போல் இருக்கேன்னு இவங்களுக்கு பயம். அதனால இப்படி உட்கார்ந்து பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றாரு பாரிசாலன், நான் அழுகிறேன்னா, நான் ரொம்ப அழுகிறேன்னா பாரிசாலனுக்கும் சொல்லிக்கிறேன், ஆமாப்பா உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம்தான், தெலுங்கர்களை பத்தி நீங்க இப்படி பேசுறது உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஆனா இதை விட மோசமாலாம் நீங்க பேசிட்டீங்க பாரிசாலன், நிறைய பேசிட்டாங்க. தமிழ தெலுங்கர்களை வந்தேரின்னு திட்டி அசிங்க அசிங்கமா பேசி இவங்க என்ன பொழைக்க வந்தவங்க இப்படி பேசுவாங்க. இதுல கூட இருந்தாலும் இன்ஸ்டாகிராம்ல சொல்றாரு, எங்க அரிசியை தின்னுட்டு இருக்கிறாங்களா? யார் அரிசிய? நம்ம சோழ குடிகள். சோழ நாடுதான் இந்த தமிழ்நாட்டுக்கே சோறு உடைத்து. அது எதை வச்சு? காவிரி தண்ணியை வச்சு பண்ணவங்க. காவிரிக்கு கரை கட்டிய கல்லணை கட்டிய கரிகாலனின் வம்சத்தவர்கள், அந்த குடியை சேர்ந்தவர்கள் நம்ம தெலுங்கு நம்ம தெலுங்கு பேசுற மக்கள். அஹ் எத்தனையோ ஆதாரம் இருக்கும். இந்த ஆளை வேணும்னா போய் மலப்பேடு செப்பேடுகள்னு இருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு மெட்ராஸ் மியூசியம் பிளேட்ஸ் இருக்கு, அதுலயும் போய் பார்த்து சோழர்கள் தெலுங்கர்கள் தானா இல்லையாங்கிறத அதுல போட்டு சொல்லுங்க. அதுல தெளிவா போட்டிருக்கு சோழர்கள் தெலுங்கர்கள். Annual report of A S I nineteen fifty seven fifty நைன்ல பக்கம் ஆறுல போட்டிருக்கு. யாரு? ரா விஜயாலய சோழனுடைய அப்பா தெலுங்குங்கிறத தெளிவா போட்டிருக்கு. நாங்க தெலுங்கர்கள், நாங்க தான் சோழர்கள், நாங்க போட்ட சோறத்தான் நீங்க தின்னுகிட்டு இருக்கிறீங்க, நாங்க நாங்க கட்டின கல்லணை தான் காவேரிக்கு கட்டின, இதுலதான் இன்னைக்கு எல்லாம் ஓடிட்டு இருக்குது. நீ எங்களுக்கு சோறு போடுறேன்னு இப்படி பேசுறியா? நீ சாப்பிடுற சோறு எங்க சோறு? நீ சாப்பிடுற இது எங்களோடது நெல்லு.
எதற்காக முதல்ல எதற்காக இந்த பேச்சுல யாரு யார் சாப்பிட்டாங்க? அவங்க அவங்க கையை வச்சு அவங்க அவங்க பொழைச்சு அவங்க அவங்க வாழ்றோம்.
இவங்களுக்கு பொழப்பு, இவங்களுக்கு சாப்பாடு பொழப்பு ஓடணும்ல மேம்.
இவங்க
வடுக வந்தேரி பாளையக்காரர்களே, வடுக பேய்
எக்ஸாக்ட்லி வடுக வந்தேரின்னு திட்டுனா இவங்களுக்கு சோறு கிடைக்குது. இதை செய்யறது யார், ஏன் கிடைக்குது தெரியுமாப்பா?
சோறு கிடைக்கும்.
இப்போ இந்த பையன் நல்லாதான் இருக்கான், கை கால் நல்லா இருக்கு, படிச்சவனா தெரியற அந்த பாரிசாலன்றவன் எந்த வேலையும் பாக்குற மாதிரி தெரியல. யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு இந்த சர்க்கஸ் ஷோ இப்பெல்லாம் முன்னெல்லாம் சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுல கூட தெலுங்கர்கள் தான் இந்த தமிழ் தமிழ் இன படுகொலை செய்தார்கள். எவ்வளோ அயோக்கியத்தனை, எவ்வளவு மனசுல வஞ்சகம். ரெக்கார்ட் பண்ணி வச்சிருங்க அந்த பையன் பேசுனது. தெலுங்கர்கள் இன தெலுங்கர்கள் தான் இனப்படுகொலை செய்தார்கள். இப்போ கொஞ்சம் சர்க்கஸ் மாதிரி டிராமா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பண்ணல, சீமான் பண்ற இந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் நல்லா கிளிக் ஆகுன்னு தெரிஞ்சு இவரும் இப்படி பண்றாரு. ஆனா இவருக்கு அது கொஞ்சம் கூட பொருத்தமா இல்ல, பட் ஆனா பண்றாரு. ஏன் பண்றாருங்கிறதா யோசிக்கணும். இவர்கள் இப்படி செய்வதற்கு இலங்கை தமிழர்கள் பணம் கொடுக்குறாங்க. ஏன் இலங்கை தமிழர்கள் பணம் கொடுக்குறாங்க? நம்ம இனி சொல்லி எல்லாம் இவங்களை திருத்தவே முடியாது இலங்கை தமிழர்களை. ஏன்னா இவங்க அவ்வளவு விவரம் இல்லாதவங்களா. இவர் இந்த ஒற்றை பனை மரம்னு ஒரு சினிமா எடுத்தாரு புதியவன். அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டு தமிழனை விட யாழ்ப்பாண தமிழன் பத்து மடங்கு புத்திசாலின்றார்.
ஆமா. உம்.
அப்போ அதை திருப்பி போடுங்க. அப்போ தமிழ்நாட்டு தமிழன் இலங்கை தமிழனோட பத்து மடங்கு முட்டாளுன்னு அவர் சொல்றார். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. நம்மளை எல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்க இலங்கை தமிழர்கள். நமக்குள்ள பிரிவினை இன்னைக்கே பாருங்களேன், எங்க பார்த்தாலும் தமிழேமோ இலங்கை தமிழன் என்ன பேசினாலும் அதான் பேசிட்டு இருக்கிறோம். பாட்டில் தானே நம்ம சொன்னோம். இப்ப இவங்க எப்ப இங்க வந்தாங்களோ அப்பதான் நம்ம போத்தல்ங்கிறோம். எதுக்காக போத்தல்ங்கிறோம்? விஷயம்னு சொன்னோம், இப்ப விடயம்னு சொல்லணுமா? இன்னும் இதே மாதிரி ஒவ்வொன்றுப்பா போர்டுகள் எல்லாம் தமிழ்ல தான் எழுதணும்ன்றாங்க. ஏன் போர்டுல இங்கிலீஷ்லயோ தெலுங்குலயோ இருந்தா என்ன ஆயிடும்? அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஈழத்துல என்ன கட்டுப்பாடுகள், என்ன தீவிரவாதம் கடைபிடிக்கப்பட்டதோ, மொழி தீவிரவாதம், அது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. யாரால? இந்த தீவிரவாதிகளால. யாரு? இந்த தமிழ் தீவிரவாதிகளால. தீவிரவாதின தமிழ் வளரணும்னு நினைக்கிறது தீவிரவாதம் கிடையாது. தமிழ் வள அப்படின்னா நாமளே தமிழ் வளரணும்னு நினைக்கிறோம்ல. என்னை விடவா பாரிசாலன்றமா நல்லா தமிழ் பேசுறான்? நான் எவ்வளவு அக்கறையா எவ்வளவு ஆர்வமா தமிழ் படிச்சேன் தெரியுமா? நமது தமிழ்ல ஆர்வம் இருக்கிறது தமிழ் தீவிரவாதம் இல்ல. ஆனா தமிழை தவிர வேற மொழி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களா, அது தமிழ் தீவிரவாதம். தமிழனை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது, தெலுங்கன் இருக்கக்கூடாது, அழிச்சிடணும் அவனை நினைச்சாங்க நினைச்சு பேசுறாங்கல்ல, அது தமிழ் தீவிரவாதம். தெலுங்கனை விரட்டி அடிக்கணும்னு பேசுனாங்களா ஆந்திராவுக்கு, அது தமிழ் தீவிரவாதம். தெலுங்கு எழுத்து எந்த போர்டுலயும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அது தமிழ் தீவிரவாதம். நம்மளை அழிக்கணும்னு, நம்ம நம்ம உரிமைகளை அழிக்கணும்னு பேசுறாங்களே, தெலுங்கு பேசுறவன்னா அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுத்து கொடுக்க கூடாதுன்னு பேசுறாங்கல்ல, அது தீவிரம். அதைத்தான் நம்ம சொல்றோம். இதை யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க அத்தனை பேரும் தீவிரவாதிகள்.
அது மட்டும் இல்லப்பா, இவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுறாங்க.
கண்டிப்பா மேம்.
சாரி,
நீங்க டர்ன் பண்ணிக்கோங்க மேம், நோ ப்ராப்ளம். நம்ம எடிட்டிங்ல பாத்து.
என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சு கட்டாயிடுச்சு. இது வந்தது, பாப்பா பொண்ணு வந்தது,
ஓகே ஓகே.
வந்துருச்சா?
ஆ நார்மல் ஆயிடுச்சு மேம். இப்போ திரும்ப இதாயிடுச்சு.
ஆஹ் ஆமா. ஏன் என்னாச்சு? நான் அதே தான் பண்றேன்.
அந்த ஃபோன் லைட்டா டில்ட் பண்ணுங்க, லைட்டா டில்ட் பண்ணுங்க மேம். லைட்டா இப்படி ஷேக் பண்ணுங்க, நீங்க நார்மல் ஆயிரும்.
ஆஹ் அதான் பண்றேன், அதான் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் நத்திங் is something
அவசரம் இல்லை, மெதுவா பழைய இருந்த பொசிஷனுக்கு லைட்டா.
வந்துருச்சா?
ஓகே வந்துருச்சு
சோ இதுதான் வந்து இப்போ இது இப்போ அதனால தீவிரவாதின்னு சொல்லிட்டோம்னு இவருக்கு ரொம்ப வருத்தம். பாரிசாலனுக்கு நேரடியா கேட்போம். தெலு நான் நான் தெலுங்கர்களை பத்தி எதுவும் பேசணுமா? நம்ம விஜயநகர வரலாறு தானே பேசணும்ன்றாரு இவரு. தல் இலங்கையில இனப்படுகொலை செய்தவர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன, அதனால இவர் தெலுங்கர்களை பத்தியும் பேசியிருக்காரு. தெலுங்கர்கள் மேல மிகப்பெரிய எத்தனை பேரு எங்க தமிழ்நாடு முழுக்க கொதிச்சு போயிருக்கிறோம் நம்ம. இலங்கையில இவ்வளவு பெரிய படுகொலை நிகழ்ந்ததே அப்படின்னு நம்மளும் சேர்ந்துதான் உயிர் தியாகம் பண்ணவங்க, அங்க போர் நிக்கணும்னு உயிர் தியாகம் பண்ணவங்கள தெலுங்கர்களே நிறைய பேர் இருக்கும். நம்ம அவ்வளவு தூரம் இலங்கை தமிழர்களுக்காக நம்ம உணர்வு பூர்வமா இருக்கிறோம். மொத்த தமிழ்நாடு இருக்கிற நேரத்துல உங்க பாத்தியா அந்த இனப்படுகொலை செய்தவன் தெலுங்கன் தான் அப்படின்னு பாரிசாலன் சொல்றான். மனசுல எவ்வளவு வஞ்சகம், எவ்வளவு கெட்ட எண்ணம் இருக்குது. ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அதை. உம் இவ்வளவு பண்ணிட்டு நாங்க சொல்றது நாங்க என்ன தீவிரவாதம் பேசணும்னு வேற கேக்குறாங்க.
மேடம். நீங்க சொன்னதுல
இதுதான் தீவிரவாதம், இது தீவிரவாதம். ஒரு பழிய தூக்கி அப்படியே மொழி லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் ஆகியிருக்கிற தெலுங்கர்கள் மேல இந்த பெரும்பான்மையா இருக்கிற மொழி பெரும்பான்மையா இருக்கிற இந்த தமிழர்களை கொன்றது நாங்க தான் அப்படின்ற மாதிரி இவங்க ஒண்ணு கொன்ற அவங்க உணர்வுகளை தூண்டுறாப்புல இவங்க பேசுறது தீவிரவாதம். இதுல அர்பன் நக்சலைட்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, நக்சலைட்டுகள் பொதுவா வந்து அவங்களுடைய கருத்தாக்கத்துக்கு ஏத்தாப்புல அவங்க சித்தாந்தத்துக்கு ஒத்து வராதவங்க, இல்லாட்டி அதுக்கு ஏத்தாப்புல கொலைகளே செய்து சரி பண்றவங்க, அவங்க தவறுன்னு நினைக்கிற விஷயத்த கொலை செய்து சரி பண்றவங்களா இருந்தாங்க. ஆனா இதே இத அர்பன் நக்சலைட் நம்ம சொல்றவங்க வந்து நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க, இவங்க கொலைகள் எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா மற்றவர்களுடைய உணர்வுகளை தூண்டி விடுவாங்க. அந்த தூண்டப்பட்ட உணர்வுகள் ஒரு நாள் அது வெடிக்கும், எரிமலையா வெடிக்கும். இதை தெரிஞ்சேதான் இவங்க செய்யறாங்க. அதனாலதான் இவங்களை அர்பன் நக்சலைட்னு நம்ம சொல்றோம். சி பாரிசாலன் சொல்றாரே, தமிழர்களை இனப்படுகொலை செய்தது தெலுங்கர்கள்னு. அப்ப இத்தனை பெரும்பான்மையா இருக்கிற தமிழர்களுடைய இந்த லிங்குவிஸ்டிக் மெஜாரிட்டி பீப்புளுடைய கோபம் முழுக்க இங்க லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியா இருக்கிற இந்த தெலுங்கர்கள் மேலதானே திரும்பும்.
இதை தெரிஞ்சே தானே இந்த ஆளு செஞ்சாரு, செய்யறாரு, இன்னைக்கும் செய்யறாரு. இப்பவும் இந்த ஆளு இந்த ஆளு வருண் டாக்ஸ் அப்படிங்கிற இன்னொருத்த, அந்த வருண்ன்ற பையன் இன்னொரு சின்ன பார்த்தா யங் ஃபெல்லோஸா இருக்காங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க என்னை பத்தி பேசியிருக்கிறது அவ்வளவு பொய். நம்ம சொன்னது மன்னர் மன்னன் தமிழ் தீவிரவாதி, அதனால தீவிரவாத கருத்துக்கள் உடையவங்களுக்கு அரசு பரிசு கொடுக்க கூடாது அப்படின்னு. அதுவும் அவருக்கு பரி அவருக்கு பரிசு நிறுத்தப்பட்டுருச்சாங்கிறது நமக்கு தெரியாது. அவருக்கு பரிசு கொடுத்தவர் டிரான்ஸ்பர் ஆயிட்டாருன்னு ஐ மகிழன் சேனல்ல அவன் புலம்பி போட்டிருந்ததை பார்த்து நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போடுறோம். ஏன் இவனுக்கு போய் பரிசு கொடுக்குறீங்களே, இவன் ரொம்ப மோசமான ஆளாச்சேன்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது இவங்க நம்ம வந்து நம்ம மேல ரொம்ப இதா நம்ம இப்ப நீங்க தெலுங்கு தீவிரவாதியா அது இதுன்னு கேட்டுக்கிட்டு, அதை விட மோசம் என்ன தெரியுமா, இந்த மாட்டை போனா தமிழன் எல்லாம் போனா கொலை பண்ணிடுவாங்க, அதனால போகாதீங்க இந்த டாக்டர் கிட்ட அப்படிலாம் சொல்றான். இதுக்கு நான் கேஸ் போட்டோம்னா இத்தனை நாள் அப்பா எனக்கு ஏதாவது பிச்சை போடுங்கன்னு கேட்கிறாப்புல யூடியூப்ல இப்படி தயவு செய்து நன்கொடை அழியுங்கள்னு சொல்லி இந்த ஆளு சம்பாரிச்ச அத்தனையும் அதுக்கு மேலையும் இவர் வந்து ஃபைன் கட்ட வேண்டியது இருக்கும். ஆனா அடுத்தவங்களை அழிக்க நினைக்கிறவங்க தெலுங்கர்கள் கிடையாது. நான் இன்னும் பாரிசாலனுக்கு திருந்துறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். தெலுங்கர்களை பற்றி அவதூறு பேசாதீங்க. இன்னைக்கு அவதூறு தெலுங்கர்ல யாரோ ஒருத்தரை பத்தி அவதூறு பேசுறது யூடியூப்ல இது ஒரு தொழில்னு எங்களுக்கு தெரியும். இதுக்கு கான்ட்ராக்டும் கொடுக்குறாங்கன்னு தெரியும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியை திட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் போட்டு காசு கொடுக்குது. இதுதான் ஊடக பயங்கரவாதிகள். இவங்கெல்லாம் ஊடக தீவிரவாதிகள் இல்லாட்டி ஊடக பயங்கரவாதிகள் எப்படி வேணா வச்சுக்கலாம். அபியூசிங் கேங், யாரையாவது அபியூஸ் பண்ணுவாங்க உட்காந்து. அதுல இவன் வந்து இந்த பாரிசாலன்ற இந்த ஆளு வந்து இவன் கூட சொல்ல வேண்டாம், நம்ம மரியாதையை கொடுத்தே பேசுவோம். இந்த இவர் வந்து தெலுங்கர்களை பற்றி அவதூறு பரப்புறதுக்கு, தெலுங்கர்களை பற்றி தப்பான வரலாறு சொல்றதுக்குன்னு உள்ள ஒரு ஆள். இத காசு மற்றவங்க கிட்ட காசு வாங்குறாருன்னு தெரியும், கான்ட்ராக்ட் போட்டு தமிழ் தேசியவாதிகள் கிட்ட இவர் வாங்குறாரான்னு நமக்கு தெரியாது. மன்னர் மன்னன் இதே வேலையை வரலாற்று புரட்டு செய்யறாரு. இதே மாதிரி தமிழ் தெலுங்கர்களுடைய வரலாறு புரட்டு பண்ணி இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு மேல லிங்குவிஸ்டிக் மெஜாரிட்டிக்கு கோபத்தை உண்டாக்குறாரு. கோபத்தையும் வெறுப்பையும் பகை உணர்வையும் உண்டாக்கி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்த இவங்க முயற்சி பண்றாங்க. சீமான் இதே வேலையை மேடையில பண்றாரு, மேடையில ஊர் ஊரா போய் மேடையில பண்றாரு. இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் இதே வேலையை பண்றாங்க. நிறைய பேர் இப்ப திருந்திட்டாங்க. திருந்தி எல்லாரும் இப்ப கொஞ்சம் பேரு கட்சிக்கு கட்சி ரீதியா போயிட்டாங்க. டிஎம்கேக்கு ஆதரவா கொஞ்சம் பேர் போடுறது, ஏடிஎம்கேக்கு ஆதரவா போறது, பிஜேபிக்கு ஆதரவா போறதுன்னு இதுக்கு முன்னாடி தெலுங்குல திட்டுனவங்க எல்லாம் இப்ப வேற வேற வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. இவங்க இன்னும் கொஞ்சம் பேர் இன்னும் இந்த கான்ட்ராக்ட்ல இருக்காங்களா இல்லாட்டி இந்த மனநிலையில இருக்காங்களான்னு தெரியல. பாரிசாலங்கிட்ட நான் இப்போ ஒரு கேட்க நினைக்கிற முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, பிரபாகரன் என்னைக்காவது தெலுங்கர்கள் மேல வெறுப்பை வந்து காமிச்சிருக்காரா? பாரிசாலனுக்கு மட்டும் இல்ல, பாரிசாலன் கட்சி தலைவரா இருக்கிற வெற்றிக்குமரனுக்கும் கேட்கிறேன், பிரபாகரன் என்னைக்காவது தெலுங்கர்கள் மேல வெறுப்பை காமிச்சிருக்காரா? தெலுங்கர்கள் என்னுடைய எதிரிகள்னு சொல்லி இருக்கிறாரா? அவர் திராவிடர்கள்னு தெலுங்கர்களை என்னைக்கும் அனுசரிச்சு எல்லோரோடையும் அரவணைச்சு போனவர். நீங்க பிரபாகரன் படத்தை போட்டு அரசியல் பண்றவங்க தெலுங்கர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறீங்கன்னா இது பிரபாகரனுக்காக செய்யற அரசியலா, இல்ல வேற ஏதாவது கம் இதுவங்களோட கான்ட்ராக்ட் இல்லாட்டி கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டோ அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டோ செய்யற வேற அஜெண்டாவா? இது பிரபாகரன் அஜெண்டா கிடையாது. பிரபாகரன் அஜெண்டாவில தெலுங்கு வெறுப்பு கிடையாதுன்னு எங்களுக்கு தெரியும். இவங்க வேற ஏதோ பண்றாங்க. கவர்மெண்ட் கிட்ட இந்த இன்ஸ்டன்ஸ்ல நம்ம கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இப்போ பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்றாங்க இல்லப்பா, அதே மாதிரி எல்லா உலக நாடுகள் எல்லா நாடுகள்லையும் குடியுரிமை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த குடியுரிமை வா அப்ளிகேஷன் போடுறவங்க நல்லவங்களா இருக்காங்களா, இவங்க நாட்டு மேல எந்த வெறுப்பையும், இவங்க நாடு, இவங்க மொழி, இவங்க மதம், இவங்களுடைய பண்பாட்டுக்கு எதிரான எந்த கருத்தையும் சொல்லாதவங்களா இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டு தான் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு இலங்கை தமிழர்கள்